நம்மளோட premium quality pure one twenty கவுண்டில் வரக்கூடிய மல்மல் சாரீஸு. இது எப்பயுமே நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக ஒரு நூற்றி ஒரு டிசைன் வரைக்கும் இருக்குது.
ப்ளவுஸும்
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெய்ப்பூரி பிரிண்ட்டு, கல்கத்தா பிரிண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா off and off type black with border. So அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனில் வரக்கூடியது வந்து ஹண்ட்ரட் குவாலிட்டிஸில் வித் ப்ளவுஸில் பாந்தினி டிசைன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ வந்து உங்களுக்கு மலாய் ஃபினிஷிங் வந்துடும்.
பண்ணிக்கிறோம்.
சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படியே. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் த்ரெட் ஒர்க்கில் வந்து ஒரு கட்டம் மைல்டாக இருக்கும், கண்ணை பறிக்காது. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைன் பிரிண்டிங் ஒர்க்கில் வந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா லினன் காதியில் வரக்கூடிய ஒரு ஃபேன்சி சாரீ சார். இந்த சாரீ நம்ம சுருட்டணும்னா இப்படி கையில் அப்படி சுருட்டி கொண்டு போயிடலாம், நியூஸ் பேப்பர் மாதிரி. அவ்வளோதான் சாரீ. ஆறரை மீட்ரு சாரீ இவ்வளோதான் சாரீ. பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷபிள், அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மெட்டீரியல்.
இது என்ன சேலை சார்?
ஸோ இது பத்து பட்டிலேயே கட்டம் போட்ட சேலை சார், பியூர் காட்டனில் வரக்கூடியது. ஸோ கோல்டன் த்ரெட் ஒர்க்கில் வரக்கூடியது. ஸோ இதே மாதிரி பஜாரில் முந்நூறுரூவா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க. இந்த சாரீ நம்ம விற்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த கஸ்டமர் அந்த சாரியை ஃபீல் பண்ண சொல்லணும். ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபேப்ரிக்கை பார்த்துட்டாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மலாய் குவாலிட்டி நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஐட்டம் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி வாயல்னு சொல்லுவாங்க.
ஹலோ மதுரை மக்களே, நம்ம Madurai kadaigal சேனலில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காட்டன் சேலைகள் வந்து மொத்த விலை கடை வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ இங்கே இவங்க வந்து காட்டன் சேலைகள் உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னே சொல்கிறாங்க. பல சேலைகள் வந்து இவங்க வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அதே சமயத்தில் வந்து மற்ற காட்டன் சேலைகளும் இவங்க கடையில் இருக்குது. அந்த எல்லா விதமான காட்டன் சேலைகளும் இங்கே மொத்த விலைக்கு கிடைக்கும். ஸோ இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை திருமலை நாயக்கர் மஹால் இருக்குது. அது ஆப்போசிட்டில் கொஞ்சம் தூரத்தில், அதாவது பேலேஸ் ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரோட்லேயே வந்து ஆப்போசிட்டில் Sivan Tex அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இதுதான் நம்ம கடை. ஸோ இந்த கடையில் போய் என்ன சொல்கிறாங்க சொல்லி பார்ப்போம் வாங்க. ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சொல்லுங்கள் சார், நம்ம சேனலில் உங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் சார், கொஞ்சம் ஆமாம் கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு.
ஸோ நீண்ட இடைவெளிக்கு பிறகு. ஆமாம் சார், இப்போ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ்லாம் காட்டுறீங்களா சார்?
ஆமாம் சார், சம்மர் வந்துருச்சு இல்லையா, சம்மர் கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு.
சரி.
வாயல்லையுமே ஃபேன்சி வந்திருக்கு, மல்மல்ல நிறையா ஃபேன்சி வந்திருக்கு, காதி காட்டன் வெரைட்டி நிறையா வந்திருக்கு, சந்தேரி காட்டனில் வந்திருக்கு.
ஸோ நம்ம உற்பத்தி பண்ணுறதுலாம் என்னென்ன?
கரிஷ்மா நம்ம சுங்குடி சில்க் காட்டன் ரெண்டு உற்பத்தியில் இருக்குது சார்.
ம்
அது இல்லாமல் ஷோரூம் டேஸ்ட்டில் நம்ம ஹோல்சேலில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மதுரையில் ஸ்பெஷலாக. ஐட்டம் கொஞ்சம் நல்லா வெரைட்டியாக இருக்கும், வச்சு நல்லா லாபத்தில் விற்கிறதுக்கு ஏற்ற ஐட்டங்கள் நமக்கு நிறையா உண்டு.
ஓகே. இப்போ மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோ பண்ணலாம்?
நாலாயிரரூவா சார்.
நாலாயிரரூவா. இப்போ நேராக வந்தால் எவ்வளோன்னு எடுத்துக்கலாம்ல?
நேராக வந்து எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் சார். ஆன்லைனில் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு பார்சலோ கொரியரோ போடுற மாதிரி எடுத்தால் தான் நமக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி காமிக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
சரிங்க, நாலாயிரம் எடுத்தால் ஆன்லைனில் நீங்கள் பார்சல் பண்ணி அனுப்பிடுவீங்க.
பார்த்துக்கலாம். ஆ பார்த்துக்கலாம்
ஓகே சார், இப்போ கலெக்ஷன்ஸ் வாங்க பார்க்கலாம்.
பார்த்துக்கலாம் சார்.
ஓகே.
இதோட எவர் கிரீன் கலெக்ஷன் சார், மல்மல்ல ரஸ்மலாய் காட்டன் சார்.
ஸோ மல்மல் தான் நமக்கு ஸ்பெஷல்.
ஆமாம் சார், மல்மல்ல நம்ம நாலு வெரைட்டி பண்ணுறோம்.
ம்
ஸோ மல்மல்ல பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ரஸ்மலாய் மல்மல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒன் ஃபிஃப்டி டிசைன்ஸ் வரைக்கும் வருது. ஸோ இந்த மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட் வரும், இக்கத் பிரிண்ட் வரும், கலம்கரி பிரிண்ட் வரும்.
இதெல்லாம் இக்கத் டிசைனு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு நூற்றம்பது டிசைன் இருக்குது. இப்போ வீக்லி என்னென்னா அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு நூ நூற்றம்பது டிசைன் வந்து மூணு மாதம்லாம் ஓட்டினோம். இப்போல்லாம் அப்படி இல்லை, மந்த்லி மந்த்லி டிசைன் மாற்றிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ டிசைன்ஸ் வந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எடுத்து விற்கிறவங்களுக்கும் ரொம்ப தோதுவாக இருக்கும். டிசைன்ஸ் மாற்றி மாற்றி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ம். சார், இது என்ன ரேட் சொன்னீங்க சார்?
ஸோ இது வந்து உங்களுக்கு three ninety five sir.
Okay, mulmul இல்லையா?
Normal.
சூப்பராக இருக்குது. கையில் கொடுங்க பார்ப்போம்.
ம்
ஓகே, சூப்பரான mulmul cloth. Okay, so design நிறைய கிடைக்கும்.
ஆமாம் சார்.
ஓகே, அப்புறங்க
சார் அடுத்து பார்த்தீங்கன்னா வாயல் வாயல் காட்டன். இது வாயல்லே வந்து மல்மல் டச்சுங்க சார். அந்த ஃபினிஷிங் வந்து சாஃப்ட் ஃபினிஷிங் கொடுத்துட்றாங்க.
ம்
டிசைன்ஸ் எல்லாமே இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் ட்ரெண்ட் டிசைன்ஸ் ஃபுல்லாக வந்துடுது. இது வந்து வாயல், வாயல்லே ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடுது உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து cheap and rate item, three seventy rupees தான். தாராளமாக ஒரு ஐநூற்றம்பது அறநூறுவாய்க்கு நம்ம போய் சேல் பண்ணலாம். வித் ப்ளவுஸோடு வந்துடுது. ஸோ மொதல்
இன்னும் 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 ரெண்டு டிசைன் காட்டுங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் ஃபுல்லாக வந்துடும். வாயெல்லாம் முதல்லாம் ஒயிட்டாக வரும், இல்லாட்டி ரொம்ப பழைய ஆச்சி மாதிரி கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ் நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களும் நம்ம வாயல் காட்டன் கட்டணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி லைட் ஷேடு, டார்க் ஷேடு எல்லா கலர்ஸும் வந்துடுதுங்க. ம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட premium quality pure one twenty கவுண்டில் வரக்கூடிய மல்மல் சாரீஸு. இது எப்பயுமே ப்ளவுஸோடய வந்துடும். One twenty count sarees. Saree பார்த்தீங்கன்னா நல்லா மொத்தமாக இருக்கும். நம்ம இதில் வர்ற எல்லா பிரைட் கலர்ஸும் வந்து இந்த கலர்லேயும் வராது, இந்த டிசைன்லேயும் வராது. ஸோ இது எல்லாமே சிங்கிள் பீஸ் கேட்லாக் டிசைன். நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக ஒரு நூற்றி ஒரு டிசைன் வரைக்கும் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜெய்ப்பூரி பிரிண்ட்டு, கல்கத்தா பிரிண்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா off and off type, black with border கான்ட்ராஸ்டோட கொடுத்துருக்கோம். இந்த Jaipur prints, ikat print, Malai print, நிறையா பிரிண்ட்ஸ் வருது. இதில் வந்து இப்போ டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சு, நல்ல தாராளமாக நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு விற்கக்கூடிய ஐட்டம் அது.
இது என்ன ரேட்டு சார் வருது?
Six hundred sir.
Six hundred. இது வந்து ஹோல்சேல் ரேட்.
ஆமாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மலாய் குவாலிட்டி நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஐட்டம் இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பப்பாளி வாயல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குவாலிட்டியில் வரக்கூடிய சாஃப்ட் சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அஞ்சரை மீட்டரில் போட்டிருக்கோம் நம்ம. சிங்கிள் கலர் பிரிண்ட்டு, இதில் டபுள் கலர் பிரிண்ட்டு, மூணு கலர் பிரிண்ட்டு, இதில் கலம்கரி டிசைன்லாம் வரும். ஸோ இப்போ இந்த வாரம் ப்ரொடக்ஷனில் வந்து இந்த மாதிரி சிங்கிள் கலர் பிரிண்ட்டில் வந்துருக்குது. ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே வெஜிடபிள் சார்ட்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பழைய டார்க் கலர்ஸே வராது. இப்போ வரக்கூடிய எல்லாம் வெஜிடபிள் கலர்ஸ் தான் வந்து உங்களுக்கு. நல்லா லாவெண்டர் கலரு, கிரே. இப்போ கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் மஞ்சளும் நம்ம போட்டிருக்கிறோம். நல்ல ஒரு mustard colour, pink, Rexona green, பாசி பச்சை கலரு. ஸோ இந்த மாதிரி கலர் செட்டு எல்லாம் ஃபேன்சி கலர்ஸில் சிங்கிள் கலர் பிரிண்ட்டு, நல்ல ஒரு பட்ஜெட்டான ஒரு காட்டன் சாரீ இதெல்லாம் வந்து.
அதே நம்ம ப்ரொடக்ஷன்லேயே வரக்கூடிய பார்த்தீங்கன்னா மல்மல் ஃபினிஷிங்லேயே வரக்கூடிய பப்பாளி வாயல் காட்டனில் கான்ட்ராஸ்ட் பார்டர், அதாவது லைட் அண்ட் டார்க் மேட்சிங் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து புட்டா ஒர்க்கு ரெண்டு கலர் பிரிண்ட், உங்களுக்கு பிரிண்ட்டில் வந்து டூ கலர்ஸ் வந்துடும். ஸோ இது வந்து நம்ம ப்ளவுஸில் பிரிண்டிங் வச்சுருக்கோம், ப்ளவுஸ் பிளெயின் ப்ளவுஸ் இருக்குது. ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி வெஜிடபிள் கலர்ஸ் ஃபுல்லாக வந்துடும். ஸோ கலர்ஸ் எல்லாம் அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வந்து உங்களுக்கு பார்டரோட வந்துடும். பிரிண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டிசைன் வரைக்கும் இந்த வாரம் போட்டிருக்கோம்.
இதுக்கும் அதே ரேட் தான்.
ஆமாம், இது வந்து அந்த ப்ளவுஸ் வந்துடுது இல்லையா, உங்களுக்கு அதுக்கும் சேர்த்து வந்துடும். பிரிண்டட் ப்ளவுஸ் இருக்குன்னா அதுக்கு தனி ரேட் வந்துடும். ரன்னிங் ப்ளவுஸ்னால் அதுக்கு தனி ரேட் வந்துடும். வித்தவுட் ப்ளவுஸ்னால் அதுக்கு ஒரு ரேட் வந்துடும். மூணு வெரைட்டி பண்ணுறோம் ஒரு ரகத்தில், மூணு மூணு வெரைட்டி.
ம் ஓகே.
ஸோ டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்டிங் டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்துருக்கோம். இதெல்லாம் இந்த வாட்டி சம்மர் ஸ்பெஷலுக்கு நிறையா போய்கிட்டு இருக்குது. ரிப்பீட் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ வேணுங்கிற கஸ்டமர் நம்ம கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டிசைன்ஸ் வாங்கிக்கலாம். எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா டென்ட் புட்டான்னு சொல்லுவாங்க. இது எவர் கிரீன் டிசைன், எப்பயுமே இது போய்கிட்டே இருக்கும் ரன்னிங்கில், எல்லாருக்கும் பிடிக்கும். ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாத்துக்குமே செல்லிங் ஈஸியாக போகிற ஐட்டம்.
ம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சார் நம்ம சுங்குடி வெரைட்டிலே பார்டர் குவாலிட்டி பண்ணுறோம் சார்.
ஓ, சுங்குடியிலே பார்டர்.
பார்டர் ஆமாம், காப்பர் ரெண்டு சில்வர் பார்டர் ரெண்டும் சேர்ந்து வந்துடுது.
இது நச்சுன்னு இருக்குது பார்டரு.
பட்டு பட்டு சேலை பார்டர் மாதிரியே வந்துடும் உங்களுக்கு.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா சேலை வந்து அப்படியே நிற்கும், அதான் அந்த குவாலிட்டிங்கிறது.
ம் ம் சுங்குடி மாதிரி தெரியல, அது பட்டு புடவை மாதிரி இருக்கு.
ஆமாம், பட்டு புடவை மாதிரி உங்களுக்கு cotton, pure cotton saree, Chettinad cotton saree டைப்பில் வந்துடும் உங்களுக்கு.
ம் சூப்பராக இருக்குங்க.
ஃபுல்லாக கலம்கரி சாரீ, கலம்கரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கலர் செட்ஸும் பார்த்து ஆமாம், டிசைன் வந்து கலம்கரி டிசைன்.
ஓ, கலந்து டிசைன் வந்து கலந்து.
நிறைய பேர் கலம்கரி விரும்புகிறாங்க. ஆனால் என்ன பார்டர்லெஸ் தான் வருது, பார்டரோட வேணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம இந்த வாட்டி இந்த வெரைட்டியில் கொடுத்துருக்கோம்.
ம். அப்போ இது போல் உங்களுக்கு வந்து ரேட்டும் அதிகமாகும் அது.
ஆமாம், உங்களுக்கு அதுக்கு தகுந்த ரேட் வந்துடும் உங்களுக்கு வந்து.
ஓகே, என்ன ரேட்டு சார்?
இது ஃபைவ் எயிட்டி.
Five eighty.
ஆமாம், நைன் ஹண்ட்ரட் நைன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணலாம் தாராளமாக.
ஓ.
கலர்ஸும் பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் கலர்ஸ் வருது.
ம்.
அட்டகாசமாக இருக்கும் சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷனில் வரக்கூடியது வந்து ஹண்ட்ரட் குவாலிட்டிஸில் வித் ப்ளவுஸில் பாந்தினி டிசைன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி டிசைன். இது வித்தவுட் பார்டர். பார்டர் வந்து இந்த மாதிரி சும்மா நம்ம கை கட்டு மட்டும் போட்டிருப்போம். இப்போ பஜாரில் வந்து லோ ரேஞ்சில் விற்கிது சார், உங்கள்கிட்ட இவ்வளோ ரேட் கூட இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அவங்கன்னா உடம்புல வந்து இந்த மாதிரி கை கட்டு போட்டுருவாங்க, பார்டரில் வந்து பிரிண்ட் போட்டுருவாங்க, ஸ்க்ரீன் பிரிண்ட்டு. அது இருபது ரூபா தான் கூட. நம்ம என்னென்னா உடல்லையும் பிரிண்ட்டு போட்டிருக்கோம், பார்டர்லையும் சின்ன புட்டா பெரிய புட்டா ஃபுல்லாக பிரிண்ட்டு போட்டிருக்கோம். முந்தி வந்து ஒன்றரை மீட்ரு முந்தி நம்மக்கிட்ட. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓ, முந்தி பெருசாக இருக்குமா?
முந்தி பெருசாக இருக்கும். ப்ளவுஸ்லேயும் நாங்கள் கை கட்டு போடுறோம். ஏன்னா முந்தி வந்து இது ஓன் ப்ரொடக்ஷன் வந்து நம்ம செய்ய முடியும்.
இதெல்லாம் உங்கள் ஓன் ப்ராடக்டாக எப்படி?
சேலையோட நாலு மடிப்பில் ஒரு மடிப்பு ஃபுல்லாக முந்தி இருக்குது.
இது ஃபுல்லாக முந்தியா? பயங்கர பெருசாக இருக்கு.
ஆமாம், எல்லோரும் முக்கால் மீட்டரில் முந்தியை போட்டு முடிச்சிருவாங்க.
ம்.
இதே சைடில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கும் நாங்கள் கை புட்டா கொடுத்துட்றோம்.
ப்ளவுஸ்
ஆமாம், ப்ளவுஸ்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கை புட்டா வந்து இது வந்து கைக்கட்டு.
கைக்கு புட்டா சூப்பர்.
இதெல்லாம் பிரிண்டில் போட்டுருவாங்க. நாங்கள் வந்து பாந்தினி சேரீனா சேரீ ஃபுல்லாக பாந்தினியாக இருக்கணும். அதே குழம்புல ரசத்தை ஊற்றி சாப்பிடுவானே அது மாதிரி தான்.
குழப்பக்கூடாது. ஒரு ரகம்னா அந்த ரகமாக இருக்கணும், அது மாதிரி தான்.
அந்த ரகமாகவே இருக்கும்.
ஆமாம், பாந்தினினா பாந்தினி சாரி. பாந்தியில் போய் நான் ரேட்டு குறைச்சி தர்றேன்னு சொல்லி ஸ்க்ரீன் பண்ணி போடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. ஃபுல் பாந்தினி சாரி இது வந்து.
நல்லா பாருங்க,
ஆமாம், ப்ளவுஸும் பாந்தினி ப்ளவுஸு, சாரியும் பாந்தினி சாரி. இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். எல்லா கலருமே இந்த அண்ணன் பறிக்கிற மாதிரி தான் இருக்கும் கலர் செட்ஸ்.
சூப்பராக இருக்கு எல்லாமே.
இதுலேயே வந்து பார்டரோட கேட்டாங்க நிறைய பேர். ஸோ உங்களுக்காக நம்ம பார்டராக பண்ணியிருக்கோம். அந்த பார்டர்லேயே ரெண்டு வெரைட்டி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ரெகுலர் வெரைட்டி, இது வந்து ரெகுலர் வெரைட்டி.
கோல்டு. ம்
ஆமாம், இதுலேயே வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் வெரைட்டியும் பண்ணியிருக்கோம்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் வெரைட்டி பார்டரோட வந்துடுது. சாரி பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப், கீழே ஒரு டிசைன் மேலே ஒரு டிசைன் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், இந்த பாந்தினியும் பண்ணியிருக்கோம். இது வித்தவுட் ப்ளவுஸில் வந்துடும். ஸோ இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன்லேயுமே டுவெல் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. So set wise colour set uniform வேணால் உடனே கொடுத்துடலாம் நம்ம வந்து. பார்த்தீங்கன்னா சார் காட்டன் வெரைட்டியில் இருக்கக்கூடிய Chanderi cotton saree sir. So saree ஃபுல்லாக உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்டன் டெக்ஸ்டரில் வந்துடும். ஸோ இது வந்து நம்ம அஃபீஷியலாக கட்டிட்டு போகிறதுக்கு ஒரு ஃபங்க்ஷனல் வியராக இருக்கும். ஸோ சம்மர்லேயும் இந்த ஐட்டம் நிறையா எடுப்பாங்க. ஸோ அதுலேயும் வந்து நம்ம புது புது டிசைன் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வைர ஊசி டிசைன் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. புட்டா டிசைனும் இருக்குது. நம்மளோட வைர ஊசி புட்டா ரெண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் வெஜிடபிள் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குங்க. டார்க் கலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். சார் முந்தானி வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சாரி ஃபுல்லாக புட்டாவும் இருக்குது. ஸோ காட்டனில் ஒரு பட்டு சாரி கட்டுற மாதிரி ஃபினிஷிங்கில் இருக்கும். கச கசன்னு இருக்கிறது கட்டுறதுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம், ஒரு அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்னா இந்த மாதிரி சாரி தாராளமாக கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். இதுலேயும் கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல கலர்ஸ் எல்லாம் வரும். கிரே, க்ரீனு, அதில் டிசைன் இருக்குது. முதல்ல நம்ம பார்த்தது சங்கு டிசைனு, இப்போ புட்டா டிசைன் மாறி வரும். ஃப்ளவர் டிசைனு, யானை கலரு, நல்ல ஒரு லாவெண்டர் கலரு, இப்படி கலர்ஸ் எல்லாம் நிறையா வரும் நம்மகிட்ட.
Next sir.
Next பார்த்தீங்கன்னா சார் லிவா வெரைட்டியில் வரக்கூடிய பியூர் லினன் சாரியில் வரக்கூடிய bandhani cotton sarees. So saree பார்த்தீங்கன்னா அப்படியே சுருட்டலாம் நம்ம வந்து.
ம்
இது வந்து பியூர் லினன், லினனில் அந்த லிவா பிராண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஓ, லினனில் லினனில் பாந்தினி.
இந்த மாதிரி டேக் வந்துடும்.
ம்
இந்த லிவா டேக் எந்த சேரீயில் வருதுன்னா ஆதித்யா பிர்லாவோட யானில் செய்கிற சாரீக்கு மட்டும்தான் அந்த டேக் கொடுப்பாங்க. ஸோ இந்த டேக் வரக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து லினனில் வரக்கூடிய பாந்தினி காட்டன் சாரீ.
சரி, இது வந்து கீழே கொஞ்சம் லேஸ் வந்துடும்.
லே கொஞ்சம் சார்.
அது கொஞ்சம் இருக்குது.
ம் ஆ பார்டர் பார்டர் சில்வர் பார்டரில் வந்துடுது.
பட் சில்வர் பார்டர்.
ஆமாம், இது வந்து கான்ட்ராஸ்டில் வந்துடுது. இதில் ஒரு எட்டு கலர் வரும். ஸோ இதே எனக்கு கான்ட்ராஸ்ட் வேணாம், செல்ஃபில் வேணும்னாலும் செல்ஃப்லேயும் நம்மகிட்ட டிசைன் இருக்குது. எனக்கு பாந்தினியே வேண்டாம், வெறும் சேலை மட்டும் வேணும், ப்ளைனாக வேணும்னா அதுக்கும் சேலை இருக்குது. இல்லை இதில் எனக்கு சில்வர் புட்டா வச்சு வேணும்னா அதுக்கும் சேலை இருக்குது. ஸோ இந்த ஒரு மெட்டீரியலை வச்சு நாலு வெரைட்டி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே பியூர் லினன் சாரீ. லினனில் ப்ளைன் இருக்குது, புட்டா சாரீ இருக்குது, பாந்தினி இருக்குது, பாந்தினி கான்ட்ராஸ்ட் இருக்குது. ஒரு மெட்டீரியலில் நாலு டிசைன். ஆ இது வந்து sir five hundred starting sir, up to seven hundred இருக்குது சார்.
இது என்ன ரேட்டு சார்? ம் ரேட் மாறும்.
மாறும், வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் மாறும் சார். ஸோ இது வந்து பத்து பட்டி காட்டனு, கட்டம் போட்ட காட்டன்னு சொல்லி கேட்பாங்க நிறையா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீ வந்து உங்களுக்கு மலாய் ஃபினிஷிங் வந்துடும்.
ம்
சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அப்படியே.
ம்
ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் த்ரெட் ஒர்க்கில் வந்து ஒரு கட்டம் மைல்டாக இருக்கும், கண்ணை பறிக்காது.
ம்
ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பாந்தினி டிசைன் பிரிண்டிங் ஒர்க்கில் வந்துடும்.
ம்
சாரீ வந்து ஆறரை மீட்ரு சாரீ பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடும். ஸோ இது ஒரு கேட்லாக், சிக்ஸ் பீஸ் கேட்லாக் வரும். ஆறு பீஸும் ஆறு டிசைன் வந்துடும். ஸோ மெட்டீரியல் வந்து ஸோ சாஃப்ட் டிசைனு. டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஐ கேச்சிங்கான டிசைனாக இருக்கும். ஸோ செட் வைஸும் எடுக்கலாம், இல்லை எனக்கு ஸ்பெசிஃபிக் டிசைன் தான் வேணுன்றவங்க வேணுங்கிற கலர் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லினன் காதியில் வரக்கூடிய ஒரு ஃபேன்சி. நம்ம சுருட்டணும்னா இப்படி கையில் அப்படி சுருட்டு கொண்டு போயிடலாம், நியூஸ் பேப்பர் மாதிரி. அவ்வளோதான் சாரி. ஆறரை மீட்ரு சாரி இவ்வளோதான். சாரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷபிள், அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மெட்டீரியல் அப்படியே நிற்கும். ஸோ சாரியில் என்ன ஸ்பெஷாலிட்டினா இதில் full and full so soft ikat material use பண்ணியிருக்காங்க. இக்கத் லினன் மெட்டீரியலு. ஸோ ஃபுல்லாக இக்கத் டிசைன்ஸ் கொடுத்துட்றாங்க. சாரி ஓப்பன் பண்ணுறேன். ஸோ சாரியில் என்ன சார்
பெரிய சிலை மாதிரி பெரிய சிலை மாதிரி
சார் சாரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள இருக்க பிரிண்டிங் ஒர்க் வந்து ஒரு வீவிங்கில் வர டிசைன் இருக்கும், அப்படியே லுக் இருக்கும், மைல்டாக இருக்கும். டசல்ஸ் வந்துடுது, முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடுது, ரன்னிங் ப்ளவுஸில் சேலை வந்துடுது. ஸோ சேலை பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்து எடுத்தோம்னா ஒரு சொசைட்டியில் போய் எடுத்தோம்னா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா லுக்கில் வரக்கூடிய ஒரு சாரீ நம்ம வெறும் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்.
ம் கலர்ஸ் இதில் இருக்கா?
கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
நிறைய இருக்கு.
எல்லாமே சூப்பர் கலர்ஸ், எந்த கலருமே சோர போகாத colour. Rexona green, pinkish light பிங்க்குக்கு blue, white with black, இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் ஃபுல்லாக வரும். எல்லாமே ரிச் டேஸ்ட்டு. உங்களுக்கு டீச்சர்ஸ், ஸ்டாஃப்ஸ் இந்த மாதிரி கஸ்டமர்ஸ் இருந்தாங்கன்னா வாங்கிட்டு போய் சேலைக்கு ஐநூறுரூவா லாபம் வச்சு விற்கக்கூடிய ஐட்டம். காம்படிஷன் வராத சரக்குங்க அதெல்லாம்.
இது என்ன சொல்ல சார்?
ஸோ இது பத்து பட்டிலேயே கட்டம் போட்ட சேலை சார், பியூர் காட்டனில் வரக்கூடியது. ஸோ கோல்டன் த்ரெட் ஒர்க்கில் வரக்கூடியது. ஸோ இதே மாதிரி பஜாரில் முந்நூறுரூவா இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க. இந்த சாரீ நம்ம விற்கிறவங்க என்ன பண்ணாலும் அந்த கஸ்டமர் அந்த சாரியை ஃபீல் பண்ண சொல்லணும். ஃபீல் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஃபேப்ரிக்கை பார்த்துட்டாங்க, அந்த பார்டர் இருக்கிற அந்த ஒர்க்மேன்ஷிப்பை பார்த்துட்டாங்கன்னா இந்த குவாலிட்டி தெரிஞ்சிடும்.
ம் இதே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி தான். ஸோ இதில் வந்து பாந்தினி டிசைன் பார்டர் வந்துடும். சாரீ ஃபுல்லாக ஒயிட் காம்பினேஷன் வந்துடும். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா catalogue six pieces six colour settle வந்துடும். ஸோ க்ரீனு, இந்த மாதிரி டார்க் மெரூன், டார்க் கிரே, இந்த மாதிரி எல்லோ கலர். ஸோ ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த பார்டர் கலருக்கே வந்துடும்.
ஓகே, ஸோ பார்டர் தான் கலர்
பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும்.
ஓகே, ப்ளவுஸ் தான் வரும்.
ஆமாம், அட்டகாசமாக இருக்கும் சார்.
சார் ரேட்டு சொன்னீங்களா அதுக்கு?
ஸோ இது ஃபைவ் ஃபிஃப்டி சார்.
சரி.
சார்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சார், மலாய் காட்டன் வரக்கூடிய பாந்தினி காட்டன் சாரி சார்.
ஓ, மலாய் காட்டன்.
ஆமாம், என்சிஎல் அப்படின்ற பிராண்டில் வரக்கூடிய ஐட்டம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு பார்டர் கலருக்கு ப்ளவுஸ் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்ரு சாரீ. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே ஐ கேச்சிங் கலர்ஸ் வந்துடும். மெட்டீரியல் சொல்ல தேவையே இல்லை. வாஷபிள் கேரண்டி, அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சாரீ கட்டிட்டு தான் இருக்கும் சந்தேகம் இருக்கும் அப்பப்போ. ஆனால் சாரீ உடம்புல இருக்கிறதே தெரியாது. ஸோ சேல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. குவாலிட்டியை பார்த்துட்டாங்கன்னா நம்ம வைக்கிறது தான் ரேட்டு. ஸோ அப்படி ஒரு சரக்குது. ஸோ வாங்கிட்டு போகிறவங்க தாராளம் நல்ல மார்ஜின் வச்சு காம்படிஷன் இல்லாமல் நல்ல லாபத்துக்கு விற்கக்கூடிய ஐட்டம்.
நெக்ஸ்ட் என்ன சார் பார்க்க போகிறோம்?
ஸோ அடுத்து பெங்கால் காட்டன் ரெடி சார்.
பெங்கால் காட்டன் வந்துட்டோம்.
ஆமாம், ஹை ரேஞ்ச் ஐட்டங்கள் ஃபுல்லாக.
ஓகே.
ஸோ நல்ல வியாபாரம் பண்ணலாம். கலர் செட் அட்டகாசமாக இருக்கும்.
ம்.
இது எல்லாமே ஆறு மீட்டர் தான் வரும்.
ஓகே.
ஸோ கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும், கான்ட்ராஸ்ட் முந்தியாக வந்துடும்.
ஓகே.
ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா
ம்.
இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கலருக்கு பத்து பத்து பீஸ் தான் கிடைக்கும்.
ம்.
ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வச்சு நம்ம வியாபாரம் பண்ணுறது கிடையாது. பார்டர் டிசைன் அந்த அளவுக்கு நிறைய பார்டர்ஸ் இருக்குது.
ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி English colour டைப்லேயே இருக்குது.
English colour chart தான். இதெல்லாம் யார் டீச்சர்ஸ் கட்டுவாங்க. நல்லா ஆட்சியமாக இருக்கும்.
ம்.
நல்லா காரைக்குடி பக்கம்லாம் போனீங்கன்னா அட்டகாசமாக நீட்டாக டீசெண்டாக இருக்கும் அந்த மாதிரி.
செம்ம டீசெண்டாக இருக்குங்க.
ஆமாம்,
நீட்டாக இருக்கும்.
இந்த இதுலேயே டார்க் கலர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சார், பெங்கால் காட்டன்லேயே வரக்கூடிய ஒரு silk cotton saree sir.
dark colour.
So இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இக்கத்து மலைத்தாரல் டிசைனு, ஃபுல்லாகவே பட்டு சேலை மாதிரி பார்டர் வந்துடும்.
ம். ம்.
கலர் செட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பட்டு சேரீயில் வர மேட்சிங் தொத்து போயிடும், அந்த அளவுக்கு இருக்கும். சாரீ ஆறு மீட்டர் தான் வரும். ப்ளவுஸ் நம்ம செப்பரேட்டாக எடுத்து ஆகணும்.
ம்.
பார்டர் கலர் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும் கட்டுறதுக்கு இந்த மாதிரி ஐட்டங்கள்.
இது எவ்வளோ சார் வரும் காஸ்ட்டு?
ஸோ இது வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் வந்துடும் சார்.
ஓகேவா?
சேலை கற்று வேலை சார்.
ம்.
எல்லா சேலையும் எல்லாருமே ஆன்லைனில் கேட்குறவங்க பூரா முந்நூறுரூவா நானூறுவாய்க்கு வேணுன்றாங்க.
ம்.
நேராக வந்தால் தான் என்ன ரகம் இருக்குது, என்ன விலை, தொட்டு பார்த்தா இந்த சேலை தொட்டு பார்த்தா தான் தெரியும். என்ன பிளெயினாக இருக்குது ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இதே அந்த கஸ்டமர் நேராக வந்தாங்கன்னா அஞ்சு பீஸ் ஆசை எடுத்து போயிடறாங்க.
ம். அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்குது.
ஆமாம், எல்லாமே இட்லி தான். அடையாளம் வந்து ஒன்று போனால் ஒரு காப்பி நாற்பத்தி நாலு ரூபா சொல்கிறேன். ஒரு லிட்டர் பாலே நாற்பது ரூபா தான்.
ம்.
அப்போ அந்த டேஸ்ட்டு அங்கே தான் கிடைக்கும்.
ம்.
ம் ஸோ லினனில் எம்ப்ராய்டரி சாரீஸ் இந்த மாதிரி கலர் செட்லாம் நம்மகிட்ட தான் கிடைக்கும். மதுரையில் போனால் எங்கே போனாலும் இந்த டார்க் கலரு, மெரூனு, பச்சை, அரக்கு, கேவாக்கு இப்படியே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இங்கிலீஷ் கலர்ஸ் நீட்டாக டீசெண்டாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நமக்கு தான் கிடைக்கும். ஸோ இது எல்லாமே எம்ப்ராய்டிங் வரும். சாரீ ஃபுல்லாக நாலரை மீட்டர் எம்ப்ராய்டிங் இருக்கும். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி vegetable colours, light colour chart அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, ஒர்க்கிங் பீப்புள் இருக்கிறாங்க, அஃபீஷியல்ஸ் இருக்காங்கன்னா கொண்டு போனால் கடலை பொரியாட்ட வித்துடலாம். நானூற்றம்பது ரூபா இருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு கரெக்ட் நம்மகிட்ட. இதெல்லாம் பியூர் லினன். பியூர் லினனில் சாரீ ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் போட்டிருக்கும். பார்த்தீங்களா? Embroidering chain type, full saree work embroidery, பூரா பெரிய பெரிய புட்டா.
சேலையை பார்த்தாலே பயந்துருவாங்க. அந்த அளவுக்கு இவ்வளோ ஒரு டிசைன் இருக்குது. இந்த இப்படி மதுரையில் இப்படி ஹோல்சேல் இப்படி சரக்கு கிடைக்குதா? இதெல்லாம் பெரிய ஷோரூமில் போனால் ரீட்டைலில் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருப்பான். எங்கே ஹோல்சேலில் வாங்குறேன்னு மக்களுக்கு தெரியாது. நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் சார்ஸ் ஹோல்சேலில் கிடைக்கும்.
சூப்பர். ஓகே.
ஸோ இது ஃபுல்லாக எக்ஸ்க்ளூசிவ் காட்டன் தான் சார்.
ம்
இந்த இங்கே வாங்க, ஒயிட்டில் காமிக்கிறேன். இந்த இந்த மாதிரிலாம் ஒயிட்டில் எங்கேயுமே பார்க்க முடியாது.
ம்
ஃபுல்லாக இது ஒயிட் செக்ஷன் தான். ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட்.
ம்
இதெல்லாம் நம்ம சொல்லி நம்ம வந்து செஞ்சிடும். இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்
ம் சூப்பர்.
அட்டகாசமாக இருக்கும். சாரி ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் பார்த்தீங்களா? சாரி ஃபுல்லாக வந்து நாலு மீட்டர் ஒர்க்கு. சேலையை வந்து விரிச்சு நீங்கள் டேப்போடு வாங்க, அளந்து பார்த்து வாங்கிட்டு போங்க.
இப்போ இந்த மாதிரி காட்டன்லாம் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
எங்கேயுமே பார்த்துக்க முடியாது. மதுரையில் எங்கேயுமே கிடைக்காது.
இல்லை வந்து அதாவது ஒயிட் கலரில் இருக்குது, ஆனால் எம்ப்ராய்டரி இருக்குது, பூ கலர் மட்டும் மாறுது.
எங்கே? ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. ஸோ எல்லா விதமான காட்டன்களும் அந்த கடையில் வந்து சூப்பராக அதெல்லாம் கேரளா காட்டன்.
கேரளா காட்டன் வேணுமா? கேரளா காட்டனில் ரிச்சு பல்லு.
அப்படிங்க கேரளா காட்டனில் வந்து ஜரிலாம் வெயிட்டாக இருக்குது.
ஆமாம், சேலை தூக்கி பாருங்கள், பியூர் காட்டன்.
ம் ம்
டூரிஸ்ட் ஷாப் வச்சுருக்கிறவங்க கேரளாக்கு அனுப்புகிறோம்.
ம்
அந்த ஆந்திரா கல்கத்தாக்கு போகுது. அதுலேயே பிளைன் வேணும்னா பிளைன் சாரி இருக்குது,
ம் அதில் ப்ளைனும் இருக்குது.
பிளைன் இருக்குது. அதுலேயே முரல் பிரிண்ட்ஸ் வச்சுருக்கோம்.
ம்
முரல் பிரிண்ட்ஸ்னால் உங்களுக்கு பெரிய பெரிய உருவம் போட்டு வரும். இதெல்லாம் ஆன்லைனில் ஒரு காலத்தில் அள்ளி குமிச்சாங்க.
ம்
இந்த மாதிரி ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு கொடுத்தாங்க. நாமெல்லாம் அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ இப்போயும் அதே விலை தான் சார்.
இப்போ
சார் எங்கள் ப்ரொடக்ஷன் ரேட்டு சார் அது.
இது அறுநூத்தி ஐம்பது தானே?
வாங்கி விற்கிறவங்க, ஆன்லைனில் விற்கிறவங்க அப்படியே நூறு மடங்கு விற்பாங்க சார். இந்த அதுலேயே பார்த்தீங்கன்னா செட் முண்டு. இதெல்லாம் கேரளா தான் போகும், எங்களுக்கு இங்கே விற்காது. காமிக்கிறேன். இதெல்லாம் செட் முண்டு. செட் முண்டுங்கிறது கேரளா இப்போ கொடுக்குறீங்க சார். இந்த சாரி நம்ம பண்ணுறோம்.
ஸோ இது இருக்குங்கப்பா,
ஆமாம், இது கேரளா கஸ்டமர் எக்ஸ்க்ளூசிவாக வர்றவங்க வருவாங்க.
நிறைய வச்சு
ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Negamam cotton saree. Negamam cotton saree வெரைட்டிக்கெல்லாம் காமிச்சிக்கிட்டே இருப்போம். ஸோ இது பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது நம்மகிட்ட. உடல் புட்டா இருக்குது. பத்து பீஸ் நான் சாம்பிள் காமிக்கிறேன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அப்படியே ஸ்டாக் காமிங்க நம்மக்கிட்ட. ஒவ்வொன்றுலேயும் ஐம்பது நூறு பீஸ் இருக்கும் நம்மகிட்ட. நீங்கள் நெகமத்துக்கே போனாலும் என்ன வச்சுருப்பாங்களோ அதே குவான்டிட்டி நம்ம இங்கே வச்சுருப்போம். கட்டு கட்டாக தான் வச்சுருப்போம். ஒவ்வொரு டிசைனுக்கு என்னவோ செட்டு ஃபோன் பண்ணி டிசைன் நம்ம சொல்லுவாங்க, அப்படியே கட்டை தூக்கி போட்டுருவோம். இப்படி தான் நம்மகிட்ட ஒவ்வொன்றுலேயும் கட்டு கட்டாக தான் இருக்கும். எல்லாமே நெகமம் காட்டன் சாரி. ரேட்டு கட்டிங்கன்னா நீங்கள் நெகமத்துக்கு போயிட்டு வர செலவே வேஸ்ட்டாகி போயிடும். ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு சொல்லுவோம். நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய் எண்ணூறுரூவாய்க்கு இருக்குது, அறநூறுவாய்க்கு இருக்குது, அறநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்குது நெகமம் காட்டன் சாரி. இது வந்து பஜாரில் இருக்கிற கடையில் இருக்கிற ஸ்டாக்கு தான். இன்னும் குடோன் இருக்குது தனியாக. அங்கே இருக்க ஸ்டாக்கு நீங்கள் கலர் செட் வாங்கிக்கிட்டே இருக்கலாம்.
எல்லாம் ட்ரைலர் தான் அப்படின்னு
ஆமாம்,
இப்போ நிறைய இருக்குது. நம்ம எடுத்து பார்த்தா தான் தெரியுது மேலே.
ஒரு டிசைன் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கலர் செட் இருக்கும். கலருக்கு ரெண்டு பீஸ் மூணு பீஸ் கடையில் வச்சுருப்போம் ஸ்டாக்கு. எனக்கு இதே ஒயிட்டில் எனக்கு பத்து பீஸ் வேணும்னா உடனே கொடுத்துருவோம். எல்லாமே நெகமம் காட்டன் சாரி. டிசைன்
ஸோ என்ன ப்ரைஸ் நெகமம் காட்டுங்க ஆவரேஜாக வந்து
அறநூற்றம்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு இருக்குது sir.
All varieties
All varieties. இந்த இது வந்து இப்போ இந்த தடவை போட்ட டிசைன் விஷுக்கு போட்டிருக்கோம். சாரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
சூப்பராக இருக்கு.
இது நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறுவாய்க்கு கம்மிலாம் வாங்கவே முடியாது. ஒரு ரீட்டைல் ஷாப் போனீங்கன்னா.
பல்லு சாரியில் ஃபுல்லாக டிசைன் கொடுத்துருக்கோம். ஃபோர் பாக்ஸ் கட்டம்.
உடலே பல்லு மாதிரி தான்.
ஆமாம், இது காஞ்சிபுரமில் பட்டு சேலை நெய்கிற தறியில் கொடுத்து ஓட்டுறது. சாரி ஃபுல்லாக புட்டா ஒர்க்கு, அப்படிப்பட்ட டிசைன் இது. நம்ம வெறும் தௌ பிலோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் கலர் செட் இருக்குது. இந்த வந்து பாருங்கள் கலர் செட்டு, இந்த பாருங்கள் எத்தனை கலர் இருக்குங்க பாருங்கள்.
அதே இதே டைப்லேயே கலர்.
அந்த சாரி தான், அதே டிசைன் எத்தனை கலர் இருக்குது பாருங்கள். எதுவுமே நம்ம கலர் செட்டோடு தான் வச்சுருக்கோம். அள்ளிக்கலாம் வந்து கஸ்டமர். இது மதுரையில் யாருக்கிட்டையுமே இந்த சரக்குல இவ்வளோ ஸ்டாக் இருக்காது. சும்மா வேணால் பேசலாம், வச்சுக்கிட்டுலாம் வைக்க முடியாது. கஸ்டமர் இருக்கணும், அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். இந்த இதில் பாருங்கள், இது வந்து ஜருகா டிஷ்யூ பார்டர், பியூர் காட்டன். இது ரேட்டு கம்மியாக பாலிஸ்டர் போட்டு ஓட்டுறாங்க. நம்மது பியூர் காட்டன். தொட்டு பாருங்களேன், சேலை அப்படியே கத்தி மாதிரி நிற்கும்.
ம்
இதுலேயே பார்த்தீங்கன்னா டார்க் கலர் சார்ட்ஸ் ஃபுல்லாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கலர் இருக்குது. பத்து கலர், பதிமூணு கலர் சார்ட்டு தான் ஆக்சுவலி. ஒரு மஞ்சள் ஒரு யூனிஃபார்ம் ஓடிக்கிட்டு இருக்கு, வரும். அப்போ நல்லா இருக்கும். புட்டா டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படிங்கிறவங்களும் எல்லாம் பூவாக இருக்கேன்பாங்க. கொஞ்சம் ஃபேன்சி டிசைன் மாற்றி கொடுப்போம். அந்த மாதிரி இருக்குது நம்மகிட்ட.
எடுத்துக்கலாம்ல?
நேராக வந்து அவ்வளோ நாள் எடுத்துக்கலாம் சார். ஆன்லைனில் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு நம்ம ஒரு பார்சலோ கொரியரோ போடுற மாதிரி எடுத்தால் தான் நமக்கு அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி காமிக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
சரிங்க, நாலாயிரம் எடுத்தால் ஆன்லைனில் நீங்கள் பார்சல் பண்ணி அனுப்பிடுவீங்க.
பார்த்துக்கலாம். ஆ பார்த்துக்கலாம்.
Sivan Tex இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை திருமலை நாயக்கர் மஹால் இருக்குது. ஸோ அதே ரோட்டில் அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா ஆப்போசிட் சைடில் Sivan Tex இருக்குது. இது வந்து கீழவாசல் பஸ் ஸ்டாப்லேருந்தும் ரொம்பவும் பக்கம். Sivan Tex விசிட் பண்ணுங்கள்.